வணக்கம் நண்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய வாரங்கள் பதினைந்து நாட்களும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். கும்பராசியோட அதிபதியா சொல்லப்படுற ஒரு சனி பகவான். கும்பராசியில அவிட்டம் நட்சத்திரத்தோட மூன்று நான்கு பாதம், சதயம் நட்சத்திரத்தோட அனைத்து பாதங்களும், பூரட்டாதி நட்சத்திரத்தோட ஒன்று இரண்டு மூன்று பாதங்களும் அடங்கியிருக்குது. கும்பராசி கால புருஷனோட அங்கமைப்புல இரண்டு கணுக்காலையும் குறிக்கக்கூடிய ஸ்தர ராசி. கும்பராசி வாயு தத்துவத்தை கொண்ட ஒரு ஆண் ராசியும் பார்க்கப்படுது. கும்பராசி ஒரு குடம் மாதிரியான அமைப்பு கொண்டது. குடத்தை திறந்து பார்த்தாதான் உள்ள என்ன இருக்குதுங்கிறது தெரியும். அந்த மாதிரி தான் இந்த ராசியில பிறந்தவங்க மனசுல இருக்கிறத மத்தவங்க தெரியாத மாதிரி மறைச்சு வச்சிருப்பாங்க. தொடர்ந்து பத்து நிமிஷம் பேசினாதான் இவங்க மனசுல என்ன இருக்குங்கிறது தெரியும். பல திறமைகள் இருந்தாலும் சரியான முறையில வெளிப்படுத்த தான் உங்களுக்கு தெரியறதில்ல. ஆனா சரியான தூண்டுதல் இருந்துட்டா உங்க திறமை எல்லாருக்கும் பயன்படக்கூடிய வகையில வெளிப்படும். கும்பராசியில பிறந்தவங்க நீண்ட ஆயுள கொண்டிருப்பாங்க. ஒரு காரியத்தை உங்ககிட்ட ஒப்படைச்சா அதை முடிஞ்சுடுன்னு நினைச்சுக்கலாம். அதே மாதிரி தாய், தந்தை, சகோதர சகோதரர்கள், மனைவி, பிள்ளைகள் இவங்க எல்லார் மேலையும் அதிகம் பாசம் கொண்டிருக்கக்கூடியவங்களாகவும் அன்பும் சாந்தமும் அமைதியான தோற்றம் கொண்டவங்களாகவும் இருப்பீங்க. கும்பராசிக்காரங்கள் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில சனியோட பார்வை பதிஞ்சிருக்கிறதால சில சங்கடங்கள் இருந்தாலுமே நீங்க தொடர்ந்து சனீஸ்வரர் வழிபாடு செஞ்சுட்டு வரதும், அதே மாதிரி கும்பகோணம் கும்பகோணேஸ்வரர் ஆலயங்களை தரிசிச்சு செஞ்சுட்டு வரதும் உங்க வாழ்வுல பல முன்னேற்றங்களை கொண்டு வந்து தரும். கும்பகோணம் கும்பகேஸ்வரர் ஆலயங்கிறது கும்பராசி அன்பர்களுக்கு மிகவுமே பெருமை வாய்ந்த தலமாகவும் உங்களுடைய வாழ்க்கையில மாறுதல் ஏற்படுத்தக்கூடிய தலமாகவும் அமைஞ்சிருக்குது. ஏன்னா அமுத கும்பம் ஈசனோட திருவிளையாடலால மகாமக குளத்துல அமுதமா கொட்டியிருந்தது. ஈசன் அந்த தல திருமண்ணுல தன்னோட அருள் நீரை பொழிஞ்சி பிசைந்த லிங்கம் உருவம் செஞ்சார். அந்த ஆதி லிங்கத்துக்குள்ள பரமசிவன் பெருஞ்சோதி வடிவமா உட்புகுந்தார். கும்பம் கும்பகேஸ்வரரா ஆகுது. பிரம்ம சிருஷ்டிக்கு முற்பட்டதால ஆதி கும்பேஸ்வரனும் இன்னும் பல்வேறு திருநாமங்களோட பல யுகாந்திரங்களுக்கு முன்னாடி தோன்றிய இந்த கும்பகேஸ்வரர் இன்றைக்கும் பேரருள் புரிஞ்சிட்டு வராங்க. இத்தல இறைவனையும் இறைவியும் நீங்க தொடர்ந்து வழிபடுறதும், அம்பிகையோட திருநாமம் சர்வ மங்களையும் அருளக்கூடிய இந்த மங்களாம்பிகையை நீங்க வழிபட்டு வர்றதும் கும்பராசி சேர்ந்தவங்க வாழ்க்கையில பெரும் மாற்றங்களை கொண்டு வந்து தரும். கும்பராசி அன்புகள் இந்த வாரங்கள சுக்கிரன் நன்மைகளை வழங்கக்கூடிய இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. நவகிரக வழிபாடு நன்மை உங்களுக்கு கொண்டு வந்து தரும். அவிட்ட மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு குருவோட பார்வை அஷ்டம ஸ்தானத்துல பதிகிறதால மறைஞ்ச செல்வாக்குங்கிறது மீண்டுமே கிடைக்கும். வியாபாரத்துல ஏற்பட்டிருந்த சங்கடம் விலகும். செயல்கள்ல லாபம் உண்டாகும். சனிக்கிழமைகள்ல உங்க செயல்கள்ல சில சங்கடம் தோன்றிடும். அதே மாதிரி அந்த நாட்களை நீங்க கவனமா இருந்துக்கிறது நல்லது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு ராகு, கேது, சனின்னு பலருடைய கூட்டணி சங்கடங்களை உண்டாக்கி இருந்தாலுமே மூன்றாம் இட சுக்கிரனால நன்மைகள் வழங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குருவோட பார்வை உங்க எண்ணங்களை நிறைவேற்றக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி உங்க செயல்கள்ல வெற்றிங்கிறது கிடைக்கும். நீங்க ஞாயிற்றுக்கிழமைகள்ல சில நெருக்கடிகள் உண்டாகுங்கிறதால அந்த நாட்களை எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று வா பாதங்களை உடையவங்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு யோகமான வாரமா தான் இருக்குது. தொழில் ஸ்தானத்துல குருவோட பார்வை உண்டாகி இருக்கிறதால வருமானங்கிறது அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சி வெற்றியாகும்.
எதிர்பார்ப்பு நிறைவேறும். நீங்க திங்கட்கிழமை நாட்கள்ல கவனமா இருந்துட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி நீங்க சந்திராஷ்டம தினங்கள்லயும் தொடர்ந்து எச்சரிக்கையா இருந்துட்டு வந்தா இந்த வாரங்கள் சிறப்பாவே அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி ஆறாம் இடத்துல சூரிய பகவான் இட அமர்வு செஞ்சிருக்கிறதால கோர்ட்டு வழக்கு பல ஆண்டுகளா சென்ற நிலையில தற்போது அதற்கு தீர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டமா இந்த வாரங்கள்ல அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி நீங்க வாங்கிய பழைய கடனை அடைக்க முடியாம பல ஆண்டுகளா வட்டி மட்டுமே கட்டி வந்திருப்பீங்க. தற்போது அதுல இருந்து மீளக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரங்கள்ல இருந்து பெறுவீங்க. அன்பு தொல்லையால தேவையில்லாத சின்ன சின்ன பிரச்சனை வரும். உறவினர்கள் வகையிலே தேவையில்லாத மனஸ்தாபம்லாம் வரும். இந்த மாதிரி விஷயங்களை நீங்க எச்சரிக்கையா இருந்துக்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் உறவினர்கள் மத்தியிலும் நண்பர்கள் மத்தியிலும் நீங்க ஈகோ பார்க்காம விட்டு கொடுத்து போகிறதா நல்லது. அதே மாதிரி மூன்றாம் நபர்களோட கவனமா இருந்துட்டு வரதும், மூன்றாம் நபர்களோட தலையீடு உங்க குடும்பத்துல இல்லாம பாத்துக்கிறதும் நல்லது. கணவன் மனைவி உறவுக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வரலாம். முடிஞ்ச வரைக்கும் நீங்க பேச்சுல நிதானத்தை கூட்டுங்க. அதே மாதிரி பெண்களா இருக்கிறவங்க கணவனோட உடல்நிலையில சின்ன சின்ன உடல் தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கும். இந்த உணவு குழாய், செரிமான மண்டலம், உடல் உறுப்பு பிரச்சனை இது மாதிரி ஏதாவது ஏற்படலாம். கவனமா இருந்துங்க. அதே மாதிரி மருத்துவரோட ஆலோசனை பெறது நல்லது. அரசு வேலைக்காக பல ஆண்டுகளா முயற்சி செஞ்சுட்டு இருக்கிற பலருக்கும் தற்போது வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், தொழில் செஞ்சுட்டு வர்றவங்களுக்கு இது லாபத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமா அமைஞ்சிருக்குது. புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. அதே மாதிரி பேச்சில இனிமையை கூட்டுறதால வாடிக்கையாளர்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொழில் ரீதியா நீங்க வாங்கிய கடனை அடைச்சு முடிப்பீங்க. கும்பராசி அன்பர்கள் நினைச்ச காரியங்களை நினைச்சத மாதிரி முடிக்கக்கூடிய வாய்ப்பு பெற்றிருக்கிறீங்க. தொடர்ந்து தாயாரோட ஆதரவுங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வரலாம். பின்னாடி அது தானாவே சரியாகிடும். மன நிம்மதிங்கிறது இந்த வாரங்களில் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி சுற்றி இருக்கிற மக்களோட ஆதரவும் இயற்கையோட ஆதரவும் உங்களுக்கு அதிகமாகவே அமைஞ்சிருக்குது. யாருடைய பிரச்சனையிலும் நீங்க தலையிடாம இருக்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் நீங்க ஒதுங்கி நின்று இருக்கிறதா ரொம்பவே சிறந்ததா இந்த வாரங்களில் சொல்லப்படுது. ஜென்மத்துல சனி பகவான் இருக்கிறதால தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்களே இழுத்து போட்டுக்காதீங்க. அதே மாதிரி காமதேனு வழிபாடு இந்த வாரங்கள்ல பெரிய அளவுல உங்க வாழ்க்கையில மாற்றங்களை கொண்டு வந்து விடும். இருபத்தி நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்துக்கு மாறாரு. அதே மாதிரி முப்பத்தி ஒன்னு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாற்றடைகிறார். ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதிமூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன் பகவான் சுகஸ்தானத்திலையும் சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்துக்கும் மாறுறாங்க. இதனால கும்பராசி அன்பர்கள் எந்த விஷயத்தையுமே நிதானமா அணுகிறப்ப நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறதும் வீண் பிரச்சனைகளை நீங்க எடுத்துக்காம இருக்கிறது நல்லது. அதே மாதிரி இனி வரக்கூடிய வாரங்கள் வீண் பிரச்சனைங்கிறது நீங்கும். இருந்தாலும் நீங்க வாகனங்களை போகிறப்பையும் பணி புரிகிற இடங்களையும் ஆயுதங்களை கையாளுறப்பையும் கவனமா இருந்துக்கிறது நல்லது. சுப செலவுங்கிறது இந்த வாரங்களை அதிகரிக்கும். மனசுல இருந்த உற்சாகம் அதிகரிக்கும். எதிர்மறை எண்ணம் மறைஞ்சு நேர்மறை எண்ணம் உருவாகும். நீங்க எடுத்திருக்கிற முயற்சிகளை இருந்து வந்த தாமத போக்குங்கிறது இனி மாறும். தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருக்கிறவங்க கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோட இருந்துக்கிறது நல்லது. பொருட்களை வாடிக்கையாளருக்கு அனுப்புறப்ப கூடுதல் கவனம் செலுத்திட்டு வாங்க.
எதிர்பார்த்த பணம் கைக்கு வர கொஞ்சம் தாமதம் ஆகலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்க அலைச்சலையும் வேலை பளுவையும் கொஞ்சம் சந்திக்கலாம். ஒரு சிலருக்கு இடமாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பும் மேலிடத்தால கொடுக்கப்பட்ட வேலையை சரிவர செஞ்சு பாராட்டு பெறுவீங்க. பணி நிமித்தமா பயணம் செல்ல வேண்டிய இருக்கக்கூடிய வாரமாவும் அமைஞ்சிருக்குது. குடும்பத்துல இருந்துட்டு இருந்த கருத்து வேற்றுமைங்கிறது இனி நீங்கும். வீண் வாக்குவாதமும் அகலும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரிச்சு போகிறது நல்லது. சகோதரர்களோட கருத்து வேற்றுமை வந்து நீங்கும். அதே மாதிரி உறவினர்கள் நண்பர்கள் எல்லார்கிட்டையும் இருந்துட்டு வந்த கருத்து வேறுபாடு அகலும். இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகளை காரணம் காட்டி நீங்க இந்த மாதிரியான விவாதங்களை செய்யாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் அனுசரிச்சு போகிறது நல்லது. பெண்களா இருக்கிறவங்க அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறப்ப கவனமா இருக்கிறது ரொம்பவே நல்லது. செலவுங்கிறது இந்த வாரம் அதிகரிக்கும். வீண் கவலை அப்பப்ப உண்டாகலாம். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க இது வரைக்கும் நீங்க தேடின புதிய பதவிங்கிறது வரும். செய்யற காரியங்களை சின்ன தடை இருந்தாலுமே முடிவு உங்களுக்கு சாதகமா தான் இருக்கும். பொது நலனோட நீங்க இணைந்து செய்யற சமுதாய நலன் சார்ந்த எண்ணம் எல்லாமே இந்த வாரங்கள்ல செயல்படுத்த முயற்சி செய்வீங்க. கலைத்துறையில புதிய ஒப்பந்தங்கள் பெறத்துக்குண்டான வாய்ப்பு, தீவிர முயற்சிகளை நீங்க மேற்கொண்டா இந்த வாரம் சிறப்பா இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு இந்த வாரம் சுய கௌரவத்துக்கு எந்த பங்கமும் ஏற்படாது. சக கலைஞர்கள் உதவிங்கிறது உங்களுடைய திறமையை வளர்த்து கொள்ள உதவும். மாணவர்களா இருக்கிறவங்க கல்வி பத்தின கவலை கொஞ்சம் உங்க மனசை வாட்டலாம். இருந்தாலும் கூடுதல் கவனமோட இருக்கிறதும் கூடுதல் கவனத்தோட படிச்சுட்டு வர்றதும் வீண் அலைச்சல் இந்த வாரம் கொஞ்சம் இருக்கும். அதே மாதிரி நீங்க தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டு வர்றது உங்களுக்கு இந்த வாரம் சிறப்பாகவே அமைஞ்சிருக்குது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் வியாபாரம் பத்தின கவலைங்கிறது அப்பப்போ உண்டாகும். பழைய பாக்கி வசூலிக்கிறதுல வேகம் இனி காட்டுவீங்க. ஆர்டர்கள் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் உண்டாகலாம். முயற்சிக்கு தகுந்த லாபங்கிறது கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல இருந்துட்டு இருந்த சிரமம் இனி குறையும். சின்ன சின்ன தடை இருந்தாலுமே உங்களுடைய செயல்கள் எல்லாமே வெற்றியடையும். சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் வாடிக்கையாளரை கவர புதிய திட்டங்களை தீட்டுவீங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்தினாலும் கடன் சுமை அதிகரிக்காம பார்த்து கொள்றதா நல்லது. கூட்டாளிகளோட விட்டு கொடுத்து நடந்து கொள்ள பாருங்க. நண்பர்கள் உறவினர்களையும் நீங்க தொடர்ந்து பேச்சு நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க கூடுதலான பணிகளை கவனிக்க வேண்டிய வாரம். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க உங்க எண்ணங்கள்ல ஒரு மாற்றம் உண்டாகும். அதிகார பதவியில இருக்கிறவங்க சாதனை செய்யக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பணத்தை பாதுகாப்பா சம்பந்தப்பட்ட வேலையில இருக்கிறவங்களோட கவனமா கையாளுறது நல்லது. மேலதிகாரிகளோட சுமூகமான உறவு வச்சுக்கொள்ள பாருங்க. அதே மாதிரி நீங்க சனிக்கிழமை அன்னைக்கு எள் சாதம் சனி பகவானுக்கு நெய்வேத்தியம் செஞ்சு காகத்துக்கு வச்சுட்டு வந்தா கஷ்டங்கள் குறையும், உடல் ஆரோக்கியமும் உண்டாகும். தொடர்ந்து நீங்க சனி பகவானுக்குரிய காயத்ரி மந்திரங்களும் சொல்லிட்டு வாங்க. காகத்வஜாய வித்மஹே கட்கஸ்தாய தீமிகி தந்தோ மந்த பிரசோதயாத்னு சொல்லக்கூடிய இந்த காயத்ரி மந்திரம் சனி பகவான் மனதை மகிழ்ச்சி உண்டு பண்ணும். அதே மாதிரி இந்த மந்திரங்களை தொடர்ந்து நீங்க சொல்லிட்டு வர்றதும் காக்கைக்கு எள் சாதம் கலந்து வைக்கிறதும் உங்க வாழ்வுல முன்னேற்றத்தை கொண்டு வந்து தரும். கூடுமான வரைக்கும் ஆஞ்சநேயர் வழிபாடும் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. தினமுமே காலையில வீட்டு பூஜையில தீபமேற்றி வழிபாடு செய்யறது உங்க வாழ்வுல மேலும் முன்னேற்றத்தை கொண்டு வந்து தரும். சனிக்கிழமை தோறும் நீங்க ஆஞ்சநேயர் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. ஆஞ்சநேயர் துணை உங்களுக்கு எப்போதும் இருக்கும்.
நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய வாரங்கள்ல எந்த மாதிரியான பலன்கள் உங்க வாழ்க்கையில நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரி விஷயங்களை நீங்க எச்சரிக்கையா இருக்கணும், இதை பத்தியெல்லாம் இந்த பதிவுல நாம பார்த்தோம். மேலும் தொடர்ந்து நீங்க இந்த மாதிரியான பதிவை பார்க்கணும் விரும்பணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க இந்த சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.